ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிங்கம் VS முதலை. காட்டுக்கே ராஜாவான தன்னை விட மிகப்பெரிய விலங்கு கூட அசால்ட்டா கொன்று சாப்பிடக்கூடிய ஒரு சிங்கமும் உலகத்திலேயே அதிகமான கடிசக்தி கொண்ட மற்றும் மிக ஆபத்தான உயிரினமான ஒரு முதலையும் நேருக்கு நேர் மோதினா யார் ஜெயிப்பா? இந்த சண்டை நடந்தா உண்மையிலேயே வெறித்தனமா இருக்கும். அதுக்கு காரணம் இந்த ரெண்டு விலங்குகளுமே ரொம்ப பயங்கரமான விலங்குகள். இந்த சண்டையில யார் ஜெயிப்பான்னு அவ்வளவு சாதாரணமா சொல்ல முடியாது. அதுக்கு இதுக்கு ரெண்டுக்குள்ள பலம், உடல் அளவு, நுண்ணறிவு அப்படின்னு எல்லாத்தையும் பார்க்கணும். சரி, முதல்ல இது ரெண்டுக்குள்ள உடல் அளவை பார்ப்போம். ஒரு சிங்கத்தை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமா கிட்டத்தட்ட ஐநூறு பவுண்ட் எடைக்கு மேல இருக்கும். அது மட்டும் இல்லாம நாலு அடி உயரமும் எட்டு அடி நீளமும் வளரக்கூடியது. காடுகள்ல அதிகபட்சமா ஒரு சிங்கத்தோட எடை அறுநூத்தி எழுபத்தஞ்சு பவுண்டுகளா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே நேரத்துல ஒரு முதலை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பவுண்டுக்கு மேல எடையும் அறுபது அடிக்கு மேல நீளமும் வளரக்கூடியது. உடல் அளவை கணக்கெடுக்கும் போது சிங்கங்களை விட முதலைகள் தான் பல மடங்கு பெரியவை. உடல் அளவுல முதலைகளுக்கு நன்மை இருக்கு. அடுத்து இது ரெண்டுக்குள்ள வேகத்தை பார்ப்போம். பொதுவா சிங்கங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே இது ரொம்ப வேகமானது. அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு மைல் வேகத்துல ஓடக்கூடியது. அது மட்டும் இல்லாம குறுகிய தூரத்துல கிட்டத்தட்ட ஐம்பது மைல் வேகத்துல ஓடக்கூடியது. அதே நேரத்துல ஒரு முதலையை பொறுத்த வரைக்கும் குறுகிய தூரத்துல அதிகபட்சமா வெறும் இருபத்தி ரெண்டு மைல் வேகத்துல தான் ஓட முடியுமா? ஆனா அதே நேரத்துல ஒரு முதலை தண்ணீர்ல அதிகபட்சமா கிட்டத்தட்ட பதினஞ்சு மைல் வேகத்துல நீந்த முடியுமா? ஆனா ஒரு சிங்கத்தால தண்ணியில அதிகமா நீந்த முடியாது. வேகத்தை பொறுத்த வரைக்கும் சிங்கங்களுக்கு தான் அதிகபட்ச நன்மை இருக்கு. சரி, இது ரெண்டுக்குள்ள கடி சக்தியை பார்ப்போம். ஒரு சிங்கத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அதிகபட்சமா ஆயிரம் பிசிஐ அழுத்தத்துல கடிக்கிற ஒரு வலுவான கடியை தான் வச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம தன்னோட எதிரிகளை இறுக்கி பிடிக்கவும், தோலை கிழிக்கவும், எலும்புல நசுக்கிறதுக்கு தேவையான நாலு அங்குலம் நீளமான கோரை பற்களையும் வச்சிருக்கு. என்னதான் சிங்கங்கள் கடுமையான பற்களை வச்சிருந்தாலும் கடிக்கிறது வந்துட்டா முதலை அடிக்க முடியாது. ஏன்னா ஒரு முதலையால அதிகபட்சமா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூறு பிசிஐ அழுத்தத்தில் கடிக்க முடியுமா? இந்த உலகத்திலேயே இதுவரைக்கும் இந்த கடி சக்தி வேற எந்த விலங்குகளுக்கும் இல்ல. அது மட்டும் இல்லாம அதோட பற்கள் ரொம்ப கூர்மையாகவும் நீளமாகவும் இருக்கும். ஒரே கடியில எலும்பு துண்டா உடைக்கிறதுக்கும் ஏற்றதா இருக்கும். கடிக்கிற சக்தியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ஒரு முதலைக்கு தான் அதிக நன்மை இருக்கு. சரி, இது ரெண்டுக்குள்ள உடல் பாதுகாப்பை பார்ப்போம். சிங்கத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு பாதுகாப்புனா அதோட வேகமும் அதோட அளவையும் வச்சுதான் இருக்கு. இருந்தாலும் சிங்கங்களோட தோல் அவ்வளவு கனமா இருக்காது. அதே நேரத்தில் ஒரு முதலையை பொறுத்த வரைக்கும் அதோட உடல் பாதுகாப்பு ரொம்ப பலமா இருக்கு. அதுக்கு காரணம் அதோட கடினமான தோல். இவ்வளவு சீக்கிரம் ஊடுருவ முடியாத ஒரு கடினமான தோலை வச்சிருக்கு. உடல் பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் சிங்கங்களை விட முதலைகளுக்கு தான் அதிக நன்மை இருக்கு. சரி, முடிவுக்கு வருவோம். இந்த ரெண்டு மிகப்பெரிய பயங்கரமான விலங்குகளும் நேருக்கு நேர் மோதினா யார் ஜெயிப்பான்னு பார்ப்போம். இந்த ரெண்டு விலங்குகள் நடக்கிற யுத்தத்துல முதலைகளுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு நல்லா வளர்ந்த ஒரு முதலை ஒரு சிங்கம் கொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப பெருசா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு முதலை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஆத்துல ஒரு சிங்கம் தண்ணி குடிச்சுக்கிட்டு வைங்களேன், அந்த நேரத்துல ஒரு முதலை தண்ணியில பதுங்கி இருந்து ஒரு சிங்கத்தை ஒரே கடியில கடிச்சு தண்ணிக்குள்ள இழுத்துச்சுன்னு வைங்களேன், அந்த சண்டை உடனே முடிஞ்சிடும். நான் ஒரு முதல்ல ஒரு சிங்கத்தை தண்ணிக்குள்ள இழுத்துட்டாவே ஈஸியா கொன்றும். இந்த முதலையும் சிங்கமும் நிலத்துல சந்திக்கணும்னு வைங்களேன், அந்த போர் ரொம்ப கடுமையா இருக்கும். கண்டிப்பா நிலத்துல ஒரு முதலையை ஒரு சிங்கம் கடிச்சு கொதறி கசிற அளவுக்கு ஆபத்தை கொடுக்கும். ஆனா முதலையை கொல்ல முடியாது. இதுக்கு காரணம் அதோட கடினமான தோல் கூட ஒரு வாய்ப்பா இருக்கும். அதே நேரத்துல ஒரு சிங்கம் பத்து கடி ஒரு முதலையை கடிச்சிருந்தா கூட அதே ஆனா அதே நேரத்துல ஒரு முதலையோட ஒரே ஒரு கடி போதும் சிங்கத்தை கொல்றதுக்கு. அது ஒரே ஒரு கடி கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூறு பிஎஸ்சி அழுத்தத்துல கடிக்கும். மட்டும் இல்லாம ஒரு சிங்கத்தோட தோல் அவ்வளவு கனமாவே இல்ல. ஒரு முதலையோட ஒரே ஒரு கடி சிங்கத்தோட தலையிலயோ வயிற்றுலயோ கால்லையோ எங்கே விழுந்தாலும் சரி சிங்கம் பயங்கரமா சேதம் அடையும். அதனால கண்டிப்பா இந்த போர்ல ஒரு முதலை தான் ஜெயிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.